வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனான குந்தரை வந்து இப்போதைக்கு கோல்டுபர்க் வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. கோல்டுபர்க்கை போய் சேலஞ்ச் பண்ணலாமா? கோல்டுபர்க் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அப்படிப்பட்டவர் தெரியுமான்னு சொல்லலாம். கோல்டுபர்க்கை பார்த்து வயசான கிழவன், மிந்தி தான் டாப்பு, இப்போ நான் தான் டாப்பு அப்படிங்கிற மாதிரி Gunther சொல்லியிருப்பார். ஆக்சுவலி அது உண்மைதாங்க. குந்தருடைய சுய ரூபம் பல பேருக்கு தெரியுதில்ல. இப்போ சாதுவாக சண்டை போடுற Gunther இதுக்கு முன்னாடி வால்டர் அப்படிங்கிற பேரில் சண்டை போட்ட அனுபவங்களை மறக்க முடியாது. குறிப்பாக செஸ்ட்டு ஸ்லாப்பு போடுறாங்களே, மிந்தி செஸ்ட்டு ஸ்லாப்பில் கையை முறுக்கிட்டு போடுவார். அப்படி போடும்போது ஆப்பனனுடைய நெஞ்சே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குழி விழுந்துடும். அணுகுண்டு விழுந்தா எப்படி நிலத்துல ஒரு குழி விழுமோ அதே மாதிரி ஆப்பனனுடைய நெஞ்சிலேயே ஒரு குழி விழும். ஸோ Gunther வந்து ரொம்பவே டேஞ்சரான ஆள். அவரு கூட சண்டை போட்டவங்க மார்பு செவக்காம போனதில்லை. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம இந்த நேரத்தில் கோல்டுபர்க் கிட்ட தான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். கோல்டுபர்க் ஜாக்கிரதை, Gunther பயங்கரமான ஆள். காய்ஸ், இது மட்டும் இல்லாமல் டபிள்யூ இருக்கிற டேஞ்சரான ரெஸ்லர்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.